திருமறை பெண்களின் பன்முகத்தன்மை. நமது பேராயத்தில் மகளிர் கரிசனை வாரியத்தில் நடைபெறும் ஊழியங்களில் முதன்மையானது திருமறை பெண்களின் திருப்பணியாகும். ஆலயங்களில், திருச்சபை குடும்பங்களில் அல்லாமல் சமுதாயத்திலும் செய்யும் சிறப்பான பணிகளை விளக்குவதே இந்நிகழ்வுகள். அவற்றுள் சிலவற்றை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். இதோ.
ஐயோ, நான் எங்கே அமைதியா இருந்தனே, என்ன வீணா போனவன் வந்து என்ன இந்த மாதிரி முட் அரசாங்கம் எவ்வளோ சொல்லுதே, ஃபோன் பண்ணிக்கின்னு வண்டி ஓட்டாத வண்டி ஓட்டாதன்னு கேட்குறோமா? கேட்கவே மாட்டோமே. ஹெல்மெட்டு போடு போடுன்னு சொல்கிறோம், அதையும் போட மாட்டோமே. நான் என் வாலிப வயசுல நாலு பேர் என்னை சுற்றி சுற்றி வருவாங்கன்னு பார்த்தா என் பார்ட்ஸ்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு நாலு பேர் வராங்களே. மோ, நானே இங்கே வழியில் துடிக்கிறேன், நீ டீ பிஸ்கெட் தின்னு உக்காந்துருமா, நீ எழுந்துருமா, போய் அந்த டாக்டர் எங்கிறாருன்னு போய் பாருமா.
கொஞ்ச நேரம் வழி பொறுத்துக்கணுமா, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கு நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேம்மா.
அட போம்மா, ஐயோ கை கூட தூக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேம்மா?
நான் போய் பார்த்துட்டு வரேம்மா. பக்கத்தில் ஒரு அம்மா யாருமே இல்லாத இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் காப்பி எடுத்து போய் கொடுத்துட்டு ஒன்று வந்து டாக்டர் பார்த்து விசாரிக்கிறேம்மா. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கின்னு இருமா, ஒரு நிமிஷம் இருமா.
ஆ ஆ பெத்த பொண்ணை பார்க்கலாம், மற்றவங்கள போய் பார்க்க போயிட்டா இது.
அம்மா இந்தாம்மா கொஞ்சம் காப்பி குடிச்சிடுங்கம்மா.
செல்வி, ஹலோ,
நீங்கள் யாருமே இல்லாத இருக்கிறீங்கம்மா, கொஞ்சம் குடிச்சிடுங்க.
சொல்லு லலிதா.
ஸ்தோத்திரம் செல்வி.
சோத்திரம் சோத்திரம்.
நம்ம அரசாங்க மருத்துவமனையில போயிட்டு மருத்துவமனை ஊழியம் செய்வோம்.
ஆ ஆமாம்
இன்னைக்கு புதன்கிழமை இல்லை, அதனால நம்ம மருத்துவமனை ஊழியத்துக்கு போகணும்.
ஆமாம், போகிறோமே. ஆ
நான் வந்துட்டேன், நீ வந்து நம்ம நோயாளிகளை பார்த்து ஜெபம் பண்ணுவோம்.
ஆ சரிம்மா, வந்துடுறேன் நாலு மணிக்கு. இங்கே வா.
ஸ்தோத்திரப்பா.
சோத்திரம். போகிறதுக்கு முன்னாடி லலிதா, ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம் வா.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையில உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீ சொன்ன உம்முடைய கட்டளையின் பிரகாரமாய் நாங்களும் இந்த நாளிலே உம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக அருமையான ஆண்டவரே இந்த தருணத்தை உம்முடைய கரத்துக்குள்ளாய் தருகிறோம். நீங்கள் எப்படி ஆண்டவரே பேதுரு யோவானை பயன்படுத்தி இயேசுவின் நாமத்தினாலே நட என்று உம்முடைய அதிகாரத்தை கொடுக்கிறோம். நாங்களும் அப்படிப்பட்ட திருப்பணியை செய்வதற்கு இந்த நாளிலே புறப்பட்டு போகிறோம். நீர் மகிமையான காரியங்களை செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
மா, சகோதரிக்கு என்ன தெரிஞ்சுது?
என் பொண்ணுமா இது, என் மக வேலைக்கு போகும்போது கொஞ்சம் பார்த்து போமா அப்படின்னு சொல்கிறோம். அவங்க ஹெல்மெட் எல்லாத்தையும் போடாமல் போயிட்டு திடீர்னு வண்டி ஆக்சிடென்ட்டு, ரொம்ப சிக்காக இருக்கிறாங்கம்மா. நிறைய வைத்தியம் பண்ணி ரொம்ப வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. நாங்களும் ரொம்ப பார்த்துன்னு இருக்கிறோம். மருந்து மாத்திரைலாம் போட்டோம். சரி யாராச்சும் வருவாங்களா ஏசப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணலாமான்னு தான்மா ரொம்ப வேதனையோடு இருக்கிறோம்.
ஆமாம்மா, உங்களுக்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து உங்களுடைய பாடுகளையும் உங்களுடைய துக்கங்களையும் மாற்றுவதற்காகவே இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாரு. நாங்க அருமையான சகோதரி சுகம் அடைவதற்காக நாங்க கடவுளிடத்துல பிரார்த்தனை செய்யறோமா.
கண்டிப்பாக ஜெபம் பண்ணிருமா. என் மகன் நல்லானா நாங்களும் சாட்சி சொல்கிறோம்மா ஆண்டவருடைய ராஜ்யம் வருகை.
அட போம்மா, நானே ஐயோ ஐயோன்னு கத்துறேன். இதில் வேற வந்துட்டாங்க அற்புதம் செய்கிறேன் அடையாளம் செய்கிறேன்னு. நானே இடியாப்பமும் அதிரசமும் மாமா உட்காந்துங்கிறேன், நீங்கள் வேற. போம்மா போம்மா.
அப்படிலாம் சொல்லாதம்மா தங்கச்சி குழந்தை, அப்படிலாம் சொல்லாத. அம்மாலாம் வந்துருக்குறாங்க நமக்காக, அவங்க தேடி வந்து மருத்துவமனையில் ஜெபிக்கிறவங்கம்மா. அப்படிலாம் விசுவாசம் இல்லாமல் சொல்லாதீங்கம்மா. நாங்கள் கூட இருக்கிற அம்மா, நீ கவலைப்படாதம்மா.
சரிம்மா சரிம்மா, ஜெபம் பண்ண சொல்லுங்கம்மா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்க திரியேக தெய்வமே, இந்த மாலை வேளையில் கூட அருமையான இந்த மருத்துவமனையிலே ஆண்டவரே சுகமிட்டு இருக்கிற அருமையான சகோதரிக்காக, காயம்பட்டிருக்கிற இந்த சகோதரிக்காக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. நீங்க சொன்னீங்களே கர்த்தாவே, கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், நோயாளிகளை சுகப்படுத்தவும் இப்படிப்பட்ட திருப்பணிகளை செய்யுங்கள் என்று நீர் கொடுத்த உம்முடைய அதிகாரத்தின் நிமித்தமா அருமையான இந்த சகோதரி உம்முடைய கரத்துக்குள்ளாய் தருகிறோம். உம்முடைய காயப்பட்ட கரத்தினாலே தொடுவீராக, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினாலே தொட்டு சுகத்தை கொடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாடி நரம்பு சதை எலும்புகள் எல்லாவற்றிலும் உம்முடைய வல்லமை பாய்ந்து சுகத்தை கட்டளையிடும்படியா இயேசுவின் நாமத்தினாலே, இந்த அதிகாரமுள்ள நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. படுக்கையை மாற்றி போடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆ, எனக்கு ஜெபிச்சது போதும். யாருமே இல்லாத, ஐயோ கை வலிக்குதே, யாருமே இல்லாத ஒரு அம்மா படுத்துங்குதுமா, அவங்களுக்கு போங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாத.
நீங்க சுகவீனமா நீங்க சுகவீனமா இருக்கிறீங்க. இந்த வார்த்தையை படிங்க, உங்களுக்கு சுகத்தை கடவுள் கட்டளையிடுவாரு. நீங்க அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு போய் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
ரொம்ப நன்றி அம்மா. ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்களுக்கு யாருமே இல்லை, நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன்.
வாங்க.
அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்கம்மா.
வந்துடுறேன்.
யாரும்மா? யாரும்மா நீங்க?
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயிறு வலியுமா, பல மாசமா இருக்கிறம்மா நான் ஹாஸ்பிட்டல்லையே. என்னை கவனிக்க யாரும் இல்லைம்மா. ஒரு அம்மா பக்கத்துல இருந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க.
சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டம்மா.
ம்.
நீங்க எங்கேருந்து வரீங்கம்மா? நீங்க யாரு?
இங்கே தான் ஜெபிக்கிறோம்ல, ஆலயம் இருக்குல்ல, இந்த ஆலயத்திலேருந்து ஜெபம் பண்ணுறவங்க நாங்கள் வந்திருக்கிறோம்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சரி.
ஏசப்பா குறித்து கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
சரிங்கம்மா.
ஏசப்பா குறித்து?
ஆ சொல்லுவாங்கம்மா, ஆனால் நான் போகலாம் மாட்டேன், எனக்கு தெரியாது.
ஆ, ஏசப்பா வந்து ரொம்ப நல்லவர். இது போல் வியாதிஸ்தரை, சிறுமி எளிமையானவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறாரு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அநேக அவர் இருந்த காலத்தில் அநேகருக்கு சுகம் கொடுத்துருக்கிறாரு, அநேகருக்கு வாழ்வளிச்சிருக்காரு.
சரிங்கம்மா. சரிங்க.
உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயம் சுகம் கொடுப்பாரு.
சரிம்மா.
நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரிம்மா.
நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு போகிறோம், சுகம் கிடைக்கும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
என்ன
சரி.
கண்டிப்பா அம்மாக்காக ஜெபம் பண்ணுவோம்மா.
நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அருமையான சகோதரிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் வேதத்தில் அநேகரை தொட்டு சுகமாக்கின தேவனப்பா, இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களிடத்துல பொன்னும் வெள்ளியும் இல்லை ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே சகோதரிக்கு நல்ல சுகத்தையும் இந்த வயிற்று வலியிலிருந்து சுகத்தையும் பலத்தையும் கொடுங்க சாமி, சுகத்தை கொடுங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
யாரும் இல்லாத இவர்களுக்கு ஆண்டவரே நீங்க துணையா இருந்து வைத்தியர் கண்களில் தயையும் கிருபையை கொடுங்க. நல்ல அப்பா, அந்த அம்மாவுக்கு நல்ல சுகத்தை கொடுத்து சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாங்கள் போயிட்டு வரோம். இதை வச்சுக்கோங்க, ஏதாவது தேவைப்பட்ட அதை வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா, உங்களுக்கு காசு கொடுக்குறோம்.
அடுத்த வாரம் நாங்கள் வந்து இறைநாட்டை உங்களை பார்க்குறோம். உங்களுக்கு சுகம் கிடைச்சிருக்கோம். நம்புங்க ஏசப்பாவை.
ஆலயம் ஆலயத்துக்கு போங்கம்மா. வரேம்மா.
ரொம்ப நன்றி அம்மா.